இல்லப்பா, தம் போடுறதுக்கு ஒரு துணி எடு.
நார்மலாக நம்ம பிரியாணி செய்கிற மாதிரியே செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். ஹலோ ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸோ இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ அதனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக எதனா ஒரு பிரியாணி வந்து அம்மா வந்து செஞ்சு தர சொல்லி நம்ம வந்து கேட்கலாம். ஸோ எப்போவுமே வந்து நார்மலாக நம்ம பிரியாணி செய்கிற மாதிரியே செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட கேட்க போகிற ஐடியா. ஸோ எப்படி வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு. மா
சொல்லுமா.
என்னம்மா பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமா? எப்படி செய்யலாம் பிரியாணி சொல்லு, ஒரு ஐடியா சொல்லு.
சிக்கன் பொரிச்சிட்டு தம் பிரியாணி பண்ணலாம்.
ம் மந்தி பிரியாணி மாதிரியா?
மந்தியில் வந்து ஒயிட்டாக செய்வாங்க பிரியாணி.
ஓகே.
இது நம்ம காரம் போட்டு செய்வோம்.
நார்மலாக நம்ம கல்யாணத்துல செய்கிற மாதிரி வடி பிரியாணி செஞ்சுட்டு
வடி பிரியாணி ஆ வடி பிரியாணி அரிசியை வடிச்சிட்டு சிக்கனையும் மசாலாவில் பொரிக்கணும். அதே சமயம் எடுத்துட்டு மசாலாலேருந்து தனியாக வேறு பொரித்து அதுக்கப்புறம் தம் போடும்போது சிக்கன் போட்டு தம் போடணும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக இன்னைக்கு வந்து நான் சமையல் கிடையாது, இன்னைக்கு ஃபுல்லாக அம்மா சமையல் தான். ஸோ ஒன்று ஒன்றா பாருங்க, பார்த்துட்டு நீங்களும் வந்து கண்டிப்பாக அந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து தெரியும் எப்படி இருக்கும் அந்த பிரியாணின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெப்பரா இது?
ம்
வீட்டு மிளகாத்தூள்.
சும்மா லைட்டாக காரம்
ம். போட்டு.
கேட்டா
ம்.
ரெண்டு குண்டால இது அந்த தண்ணி ஊற்றிட்டு சிங்கில் போடு. கழுவி வச்சிரு, கழுவி ஊற வச்சிடுறேன்.
ம் சரி. போடு போடு.
ம்
மிளுகா?
மிளகு, ஜீரகம்.
ம் ம் போடு.
எல்லாம் போடாத. கேன்ல
கேன்ல தண்ணி இல்லை.
இவ்வளோ டப்பானா வாங்கின்னு வந்துடுறாங்க. ஒரு டப்பா தயிர் பத்த மாட்டேங்குது.
ம்
ஆஹா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறது.
ம்
இப்போ இது வேக இதில் அந்த இதுல
ம்
திட்டு எடுத்துன்னு வந்துரு. நீ கொதிக்கணும்.
ம் ம்
நோ.
ம்
இரு, இது பொரிச்சிடணுமே முதல்ல. அரிசி
கேமரா ஆன்ல தான் இருக்குது.
பண்ணவே காணும்.
ஆ
வேணாம், அது வெந்து
ம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்னா
ம் சரி சரி.
ஓப்பன் பண்ண அந்த ஆ இந்த மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும்.
ம்
இதப்பா தம் போடுறதுக்கு ஒரு துணி எடு. ஆ.
ம்
ம்.
ம்
சரிங்களா?
ம் போதும் போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வந்து இலையில போட்டோம். ஸோ இப்போ வந்து டேஸ்ட் பண்ணிட்டு நான் வந்து பிரியாணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஆனால் எப்போவுமே நம்ம நார்மலாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் என்னென்னா ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா சாப்பிட்ணுன்னா ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை மக்களே. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மக்களே. சமைக்கும் போது எல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படிலாம் செஞ்சாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு செமையாக சூப்பராக இன்னொரு வீடியோவோட நான் வரேன். Thank you so much. Bye மக்களே, பாய்.